இனிய காலை வணக்கம். Nagula தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் பொத்தி பொத்தி, 782வது பொத்தி. வாழை மரங்களில் வாழைக்குலை வரும் பொழுது முன்னாலே பொத்தி வரும். அந்த பொத்தி கொஞ்சம் வாழை காய்கள் வந்தவுடன் அந்த பொத்தியை வெட்டி நாங்கள் வரை வறுக்கலாம், சமைக்க பாவிப்போம். பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளையை கல்யாணம் செய்யும் போது அவர்களுடைய பெற்றோர் கண்ணீர் சிந்தி ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் கவலையாக பார்ப்பார்கள். பொத்தி பொத்தி வளர்த்தேன், இப்படி செய்து விட்டாளே என்று மறுபுறம் வேறு ஏதாவது நடந்தால் கூறுவார்கள். சீலையையும் ஒரு பொத்தி என்று சொல்லுவார்கள். சீலையில் பெண்கள் அழகாக இருப்பார்கள், காய்பொத்தி போல. பனங்கிழங்கையும் சொல்லுகிறார்கள் பொத்தி என்று. பனங்கிழங்கில் அம்மம்மா எவ்வளவு சத்துக்கள் இருக்கின்றன. பச்சையாகவோ ஒடியலாகவோ அவித்த கிழங்காகவோ புழுக்கொடியலாகவோ அதை மாவாக்கி பல வகை பண்டங்களை செய்து சாப்பிட்ட பழைய எங்கள் மூத்த பெற்றோர்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். இப்போது அதுகளெல்லாம் குறைந்து கொண்டு வருகிறது. இந்த உலகத்தில், இந்த அண்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு வித வகையான பிரச்சனைகள் நடந்த வண்ணம் இருக்கின்றது. பிரச்சனைகளுக்கு முடிவே இல்லாது போய்கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.